வந்து போகாத இடத்துக்கெல்லாம் போனேன்.
போனவ.
அதுக்காண்டி வெளிநாடு இல்லை, இலங்கையிலே வந்து எனக்கு திருவண்ணாமலைக்கு பிறகு வந்து எனக்கு முதல்ல வீட்டை கொண்டே அம்மாட்ட கொண்டே கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
அப்போ அம்மாவுக்கு வந்து அம்மா கொடுக்க முன்னே தான் கனடால இருந்து சிவான் அந்த ஃபேமிலி வந்து எதுனா அவங்களுமே நிறைய பொருட்களை உழவு தான்.
ஆமா.
ஓகே, மிகவே கொஞ்சம் விலை கூட என்ன ஒரு பொருள் ஏன்னா
ஹாய்.
காய் காயோசன வரைக்கும் வணக்கம். நான் காய் தான்.
நான் பிசினஸ் கல்யாணம்
ஓகே, அம்மா அம்மா ஓகே.
ஆமா.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்னா எங்களோட வீட்டை வந்து நிற்கிறோம்.
வீட்டை எங்கட வீட்டை.
அதாவது நிறைய நாள் இப்போ வந்து எங்களோட வீட்டை வந்து நிற்கிறோம்.
ம்.
என்னம்மா, அதாவது உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கனடாவில் இருந்த ஒரு ஃபேமிலி ஒன்று வந்து, அதாவது பிரேமம்மாண்ட பிரேமம்மா, அடுத்து வந்து
ஆ.
பிரேமமான ஃபேமிலி.
அவங்களோட மகள், அடுத்தது மகன், எல்லாருமே வந்தது என்ன.
ஆ. ம்.
அப்போ வந்தது நாங்கள்லாம் வந்து பிக்கப் பண்ண போனாங்க என்ன வேணும் சார். அப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வராக என்ன சொல்லுறீங்க?
ம்.
கவலையாக இருக்கும் நாங்கள் இல்லாதது.
நானும் இல்லாட்டி
இல்லை, நீங்கள் உங்களை தான் கேட்குறேன் ஃபஸ்ட்டுக்கு.
உங்களை தான் உங்களை தான் நான் கேட்கணும்.
நாங்கள் நான் இல்லை, நாலு நாள் இல்லாத இவ்வளோ எப்படி இருந்தேன் உங்களுக்கு?
ம்.
எனக்கு ஒரு மிகப்பெரிய கவலையா இருந்தது.
உண்மையாவோ இல்லை
உண்மையா
ம்.
ஃபேமிலியாக கேட்குறியா வெஜ்ஜாக கேட்குறியா
உண்மையா பெம்பலா தான்
வெட்டியாத்தானே என்ன? வெ
என்ன ஏ
வெஜ்ஜியா தான்.
வெட்டியாத்தான்.
ஏன் கவலையாக இருந்தது?
எப்போ பார்த்தாலும் வீடியோக்களை ஹாய் சொல்கிறேன் நான்.
ஆ
அவள் வீட்டுக்கு இருக்க தெரியாது.
மற்ற ஓடி ஓடி வாரது வீட்டு எல்லாம் என்ன பெம்பலா என்ன?
ம் ம் அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெண்டு நிறைய இடங்களுக்கு வந்து போனது.
ம்.
அப்போ போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதாவது ரெண்டு மூணு நாள் கிட்ட அம்மாக்களோடய ரெண்டு ஃபெம்பலாக எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா எங்களுக்கு நான் இந்த வயசில் வந்து போகாத இடத்துக்கெல்லாம் போனேன்.
ம். போனவ.
அதுக்காண்டி வெளிநாடு இல்லை, இலங்கையிலே வந்து எனக்கு திருவண்ணாமலைக்கு பிறகு வந்து இடம் தெரியாது எனக்கு.
ஆ.
என்னம்மா, திருவண்ணாமலைக்கு பிறகு வந்து இடம் தெரியாது.
ம்.
அப்போ நாங்கள் வந்து கொழும்பு ஃபஸ்ட்டுக்கு போனது, அடுத்து வந்து மட்டக்களப்பு போனது, அதோட சேர்ந்து அந்த பாசிக்குடா அந்த அங்கேயெல்லாம் போயிட்டு பிறகு மன்னாரால் மன்னாரோ ரிங்கோ சைட்டாலே அப்படியே வந்துட்டோம். அப்போ வந்து இப்போ அவங்களோட ஹோட்டலில் இருக்கிறாங்க. நாளைய வீடியோவில் ரீசெண்டாக வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அப்போ அவங்கள நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். நான் மாமா அடுத்த வந்து விசன் வந்துட்டோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்குண்டு தந்து விட்டவா கொஞ்சம் சாமான் திங்ஸ் வந்து தந்து விட்டவா.
ம்.
அந்த
ஆ, விஸ்வநாதர் வீட்டை வந்த இடத்துல எங்கட வீட்டை எல்லாம் வந்த வேறு.
ஆ விருத்தநாக்கள் விட வருவினம் இனிமே இனிமே தானே வருவினம் விருத்தநாக்கள் விட.
ஓ. ம். ஆ.
அப்போ வந்த இடத்துல வந்து தந்தவங்க அங்கே அங்கேயே நின்றோடனே அவங்க சொல்லியிருந்தா, தம்பி இதை முதல் பெஸ்ட்டுக்கு முதல் வீட்டை கொண்டே அம்மாட்ட கொண்டே கொடுங்கன்னு சொல்லியிருந்தா. அப்போ அம்மாவுக்கு வந்து அம்மா கொடுத்த ஒரு பொருட்கள் என்னென்னு இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். அதாவது அம்மாக்கு யாரும் வெளிநாட்டில் சொந்தக்காரன் இருக்கே
ஓ இருக்குன்னா நான் எத்தனை பேர் இருக்கிறேன் உங்களுக்கு
எங்களுக்கு ஒரு இல்லை. யார் ஐயா?
இல்லை இல்லைடா, எங்களுக்கு என்ன சொந்தமண்டு சொல்லிக் கொள்கிற காக்கள் இல்லை தானே.
ஒரு காலத்திலேயும் இல்லை.
அதை நான் முதலே சொல்லுவேன் என்ன.
ம்.
அப்படி இருக்க வந்து அம்மா கண்டு இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒரு அம்மாவை நினைச்சு தந்துருக்கிறாங்க.
எங்களுக்கெல்லாம்.
உண்மைக்குமே இப்போ கொஞ்ச காலம் தான், ஒரு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னே தான் கனடாலேருந்து சிவான் அந்த ஃபேமிலி வந்து அவங்களுமே நிறைய பொருட்களை உழவு தந்துடுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அதே நாங்கள் ஒரு வீடியோ வந்து போட்டுனாங்க. அதே மாதிரி தான் வந்து இவங்களுமே எங்களுக்கு ஒரு அம்மாவுக்கு கொடுக்க சொன்னவங்க அந்த கொஞ்சம் பொருள்.
ம்.
அப்போ அதை நாங்கள் வீடியோவில் வந்து எடுத்து காட்ட போகிறோம் என்ன அம்மா.
ஆ.
அப்போ அம்மாவுக்கு தந்ததை என்னென்ன அம்மா கொடுத்தேன்னு தெரியல. அப்போ எங்களுக்கும் அதில் கொண்டு வந்து அம்மா கேட்டு பார்க்குறான் தருவா சரியா? அம்மா தருவீங்களா எங்களுக்கு?
பாப்போம் தானே,
ஆ
என்ன கம்பெனி சொல்லி போட்டீங்க நான் போய் வீடியோ கொஞ்சம்
கேட்டு கொடுத்தா தருவோம். ம் மினிசத்தான்
ஆ அப்போ அம்மாவுக்கு தந்த பொருட்களை தான் இப்போ நாங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குற போது வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ வரும். ஓகே, ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே கெல்பிங் வீடியோ செய்கிறது. அதே சமயம் வந்து இப்போ கொஞ்சம் அவங்களோட போன வழியாக ரெண்டு வீடியோ கிட்ட இருக்குது, செய்யலாம் கிடக்கு.
போனபடியா இங்கே செய்கிறேன் இல்லை.
ஆனால் அந்த அக்காக்களுக்குமே சொல்லிக்கொள்கிறேன், அதாவது கொஞ்சம் அப்படி போன வழியாக கொஞ்சம் லேட் ஆகினது. நாளைக்கு இல்லை நாலு நாலண்டைக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு வீடியோ கிட்ட இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை போடுவோம்.
நான் கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் உதவி உதவி வந்தது அதை நான் கண்டிப்பான முறையில் நாங்கள் வந்து சேர்ப்போம். ஓகே, அதையும் சொல்லிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்யணும் மினிசு?
ஒன்றும் பேர் இல்லை.
ஒன்றுமே இல்லையே, இது யார் இது?
ஓ, இது அம்மாக்கு இது அம்மாவுக்கு தந்து அம்மாவுக்கு தந்து
ஆ நமக்கு தண்டனை. ஓகே மினிசு, நீங்கள் உங்களோட கையால் வை எடுத்து வைங்க.
வராது.
அதில் எவ்வளோ என்ன
ரைட், ஓகே சரியா.
இவ்வளோத்தையும் மடியில் வச்சிருந்தோம்னா
பெஸ்ட்டுக்கு வந்து ஆ ஓகே, இந்த டிஷர்ட்டும் வந்து அவங்கள்ட்ட அந்த டிஷர்ட் தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் சித்திட்ட கொண்டே வந்து ஒடிக்க போகிறேன். சித்தி கூட அம்மா காசு எடுப்பேன், நான் ஐம்பது ரூபா எடுப்பாவே ஒடுக்குறது தந்ததுக்கு எடுக்க மாட்டாங்க.
நான் தந்தத்தை கேட்க மாட்டேன்.
சொந்தத்துக்கு எடுக்க மாட்டாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். சரியோ,
சின்ன பிள்ளையா
ம்
பெஸ்ட்டுக்கு வந்து என்னது
தேடுங்க மேலாள் இருக்கிறது.
ம் இதை எடுப்போம் மாமா, என்ன முதலாவது இதை காட்டுவோம்.
ம்
சரியோ, ஓகே, இது வந்து ஹாஸ்பிட்டல் இல்லாட்டி உங்களுக்கு எங்களோட வீட்டு தேவைகளுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து கொடுத்துருக்குறா.
அவங்க தெரியும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஓ, நல்ல வாசம்,
என்ன வடிவன்னு பார்த்தீங்க வேணும் சார்,
இல்லை வடிவும் வாசம் நல்ல வாசம்.
நல்ல வாசப்படும்.
மாசமா இருக்கு. சரியா, இது வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. அப்படி அம்மாவுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருந்தா அப்போ அம்மாவுக்கு அம்மையா நாங்கள் அதை ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் மாட்ட வடியத்தான் நாங்கள் அம்மா வடிவ வீடியோவில் காட்டுறோம்.
அதை நாங்கள் நன்றி.
சரியா, வா வைங்க.
ம் எடுத்து வைங்க பெனிசு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று எடுப்போம், ஒன்று ஒன்று எடுப்போம் பாருங்க.
ஓ
ம்
இது அங்கே வைங்க அம்மா, அங்கே சைடில் ஒரு மூலையில் வைங்க.
சரி. ம் ஓ
சரியே, சந்தோஷமே.
ஒரு இனிப்பு அடுத்த நாங்கள்
சரி, அடுத்து என்னத்தை காட்டுவோம் என்ன சார்?
அடுத்தது நெஸ்கோப்பியை காட்டுங்க.
இனிப்பா துவங்குற பிளம்
இனிப்பா. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்ன பேர்?
நெஸ்கோப்
நெஸ்கோப்பி நெஸ்கோப்பி
நெஸ்கோபி. அதாவது ஓகே, நூற்றி எழுபது கிராம். ஓகே, இது வந்து மிகவே கொஞ்சம் விலை கூட என்ன ஒரு பொருள் வேணாம்மா.
ம்
ஓ
அதாவது இப்போ நல்லா இருக்கு.
இந்த பேக் பண்ணிட்டாங்க.
ம் இன்னும் வாசமாக இருக்கு. ஓப்பன் பண்ணின உடனே என்ன இது திறந்துருக்கு,
கீழே விழுந்துச்சு.
வீட்டை நேரம் திறந்துருக்குன்னா. ஓகே, இது வந்து உண்மையிலேயே நெஸ்கோப்பி எனக்கு பிடிச்ச ஒன்று. அதாவது என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் அந்த மா பா மாவல் போட்டு நான் பெருசாக வந்து குடிக்க மாட்டேன்.
டீ மாவளுக்கு போட்டு குடி. ஆ பிளேண்டியாக குடிக்கிறது.
இப்படி இருக்க இது நல்லா நல்லா இருக்கும், உண்மைக்கு நல்லா இருக்கும். ஓகே, நன்றி. என்னம்மா ஓகே, நீங்கள் எடுக்க போறீங்க என்னது?
எல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க, ஒன்று ஒன்று நான் எடுக்கிறேன்.
இது இப்போ இல்லை, அது கடைசியா.
இது பேர்
பெரியம்மா கடைசியில் நான் அதை அடிச்சு பார்ப்பேன்.
ஓ, அடிச்சு பார்ப்போம். சரி, கண்டிப்பாக.
எனக்கு அது விருப்பம்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது.
பிளம்
எல்லாம் கொட்டு போட்டு பை பிஞ்சு பிஞ்சு.
ஓ, இதை சாலம் விட்ட வீட்டை வைக்கலாம் எடுத்து
இல்லை இல்லை
இல்ல இல்ல இல்ல,
செல்லாங்க.
இல்லை இல்லை,
அது
அவன்
அது அது பிஞ்சு
வீட்டோட இல்லை, இங்கதான் போய் வெட்ட,
இல்லை, இங்க வீட்டை பிச்சு கிட,
பிஞ்சு போட்டு.
இங்கதான் போய் வெட்ட. பெரியம்மா
வீட்டை பிச்சு கிட.
ஆ
கவலையை பழக்கூடா.
ஓ, இது ஆமா போத்தல்ல வைங்க. இங்க வீட்டை கலர் கூட பக்கத்து வீட்டு கலர் எல்லாம் மாதிரி வேணும்.
சரியா.
சரியோ,
வேற எங்கள்கிட்ட கூட
ஆ
உண்மை இல்லை.
சரியான
ஓகே, சரியோ. இது வந்து உலர் திராட்சை, அதாவது என்னன்னு சொல்றது, பிளம்.
உடல் அடிக்கிறாச்சு.
Plum.
Okay, plum. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உண்மையிலே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று.
இது எங்க வச்சிருங்க.
நகைச்சீட்டா
நகைச்சு.
தாங்க பாப்போம்
சரியோ? ஓகே, இது வந்து தங்கச்சிக்கு அம்மாக்கெல்லாம் வந்திருக்குது.
என்னென்ன கலர்ல கிடக்குன்னு பார்த்துட்டு
ஒன்று பார்த்தீங்கன்னா இது என்ன மினிசுக்கு கொள்வோம் தெரியும்.
ம்
காதில் கொள்ளுங்க.
ம் ரைட்.
அதுதான் கிடக்கு.
அடுத்த பார்த்தீங்கன்னா ஸ்வீ கலைடா காதை காதை மினிசு சரியோ? பாருங்க, சிவப்பு தான் வேணும். இது வந்து லிப்ஸ்டிக். என்ன என்ன பேர்
ம்
பாப்போம் நாடே அழைச்சிட்டேன்.
பாருங்க, வெயிட் பண்ணுங்க பாருங்க. உங்களை அடிக்காம விட மாட்டேன் பாருங்க. லிப்ஸ்டிக். ஆ
இங்கே பாருங்க லிப்ஸ்டிக் என்னது சுழட்டினா லிப்ஸ்டிக்
என்ன பேர் என்ன பேர்?
லிப்டிக் லிப்டிக்
என்னது
ஆ ரைட்.
லிப்ஸ்டிக்
இது வந்து ஒன்றே எவ்வளோம்மா? இப்போ ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வராதோ?
உங்கள்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா
கூட
கூட வேற என்ன?
கடவுளே.
மினிசப்பா பாய் பாய் வாடி.
நாங்கள் படிக்கிறேன்.
அச்சோ வட்டியும் இல்லை.
ஐயோ நான் அடிக்கிறேன். அம்மா அம்மாவுக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு அடிச்சு ஆ
வாடி. ம் போகிற, நான் அடிக்கிறேன் போகிறேன், வெயிட் பண்ணு.
நான் அடிக்கிறேன்
ம் ரைட்
காணுங்க.
போகிற, வெயிட் பாய் போகிற.
அடிக்கிற அடியில போகல எல்லாம் போ.
ம் ரைட் நட்டா நல்லா இருக்கா?
சரி உடஞ்சு பிஞ்சு போ.
ஓ அது கொஞ்சம் பிஞ்சிச்சு. அச்சோ சரியா? அச்சோ நம்ம இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை என்ன செய்வோம்? கிணத்துல போட்டு
ஐயோ பெல்ல பாருங்க.
அட வெள்ளைக்கெல்லாம் போடுறா. துணைடா வெள்ளை வெள்ளை துணைடா
இந்த இதாக ம்
துணைடா துணைச்சு விட்றா. ரைட் பல்ல துணையா பல்ல பல்லு உள்ளுக்குள்ள உள்ளுக்கு துணைங்க. நம்ம வழியெல்லாம் நீங்கள் துறைக்கிறீங்க.
ஐயோ வெள் காணும்.
ம்
சரி ஏண்டு ரைட் ஓகே. அடுத்த பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பேர் அம்மா? இதுல என்னம்மா இது என்ன சாமான்?
இதுவும்
இது
இதுவும் இதுக்கு போடுறது அந்த தலைக்கு.
தலைக்கு போடுறதா? ஓகே இங்கே வேறுமா என்ன மாதிரி இல்லாமல் இருக்குது.
ம் பின்னி போட்டு போடுறது
இதுவும் அதே மாதிரி தான் இங்கே இதுக்குமா தெரியும்.
என்ன இது ஊசியோ?
அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த இது என்னம்மா? இது கொஞ்சம் நல்ல வடிவாக இருக்குது.
இது இது வந்து
இங்கே வேறுமா
நல்லபடியா
கொஞ்சம் காஸ்ட்லி.
காஸ்ட்லி. ஆமாம் கொடுத்துங்க போமா
ஓ இது வந்து கோல்ட்.
கொடுக்கலாம்.
தெரியும். லிப்ஸ்டிக் ஐட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. இங்கே வேறுமா எவ்வளோ ஒன்று வேறுமா?
எதுவும் கிடக்கு வேற
அனிதாக்கும் அந்த என்னென்னு சொல்கிறது, இந்த மேக்கப் இது வரலண்டா பிடிக்கும். பின்ன அண்ணியாக்கள் அடுத்த அனிதாக்கள் இருக்கணும் தானே.
பிடிக்குமா?
அப்போ அதுக்கமே வந்து அம்மா வந்து நிறைய வந்து தந்துருக்குறேன்.
கிடக்கு
ஆனால் இது வந்து பெருசாக அவங்க வந்து ஜூஸ் பண்ணுறே இல்லை. ஓகே இருக்கட்டும் நம்ம இது என்ன.
ம்
ஓகே நான் அடிச்சு பார்க்கட்டேன். சரி
அடிங்க பேருந்து.
அடிச்சாலும் நல்ல வடிவாத்தான் இருக்கு.
ம்
நான் போட்டு அடிச்சு போட்டு இது கொஞ்சம் காஸ்ட்லியா.
சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஐட்டங்கள்? இது வந்து அம்மா கணக்கு. சரியாம்மா?
ம்
ஓகே உங்களுக்கான இது இதை வச்சிருங்கம்மா.
நன்றியை கூறிக்கொண்டு அங்காலே நாங்கள் வழங்கி போட்டு அடுத்ததை
இது அங்கே இருக்கட்டும். சரியோ?
உண்மையிலே
பார்த்துக்கொள்வோம்.
அம்மா
அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்திருக்கிறேன். என்ன
பார்த்து பார்த்து செய்திருக்கோம் அம்மைக்கு.
அடுத்த கருக்கு முறுக்கு இதை எடுங்க. கருக்கு முறுக்கு
அடுத்த பார்த்தீங்கன்னா அவங்க கரக் முறுக்கு, அதாவது முறுக்கு வந்து தாங்கள் வந்து செய்து கொண்டு வந்திருக்காங்க போல.
முறுக்கு.
ஏன்னம்மா?
ம் இது அவங்க செய்து ஒன்று நம்ம அங்கே.
அப்போ இதுவுமே முறுக்கு ஐட்டம். ம் செய்து கொண்டு எங்களுக்காண்டி அம்மாவுக்கு வந்து செய்து கொண்டு வந்திருக்கிறேன். ஓகே இதே வந்து நாங்கள் வையுங்கோ
இது நடுவலும் ஏர்லி மார்னிங்ல கருக்கு முறுக்கு.
ஏர்லி மார்னிங் என்ன. அடுத்து பார்த்தீங்கன்னா
இது வந்து இங்க ஒரு பெரியப்பாக்கு பிடிச்ச நை
வாவ் நைல் வந்து விலை எவ்வளோ ஒன்று போடல நம்ம.
ஐ
அது கெனடியன் இது போல இருக்கு.
இது இதில் போட மாட்டோம்.
ம் வசலி.
கரெக்ட் முறுக்கு.
ஒக்கோ
இது வந்து இந்த கை காலுக்கு பூசுறது, நெஞ்சு எப்படி அடிச்சா வரும்.
ஐயோ அப்படி இல்லை, இங்கே நான் இல்லை வச்சு முறுக்கணும்.
க தலையை முறுக்குங்க.
ஆ
ம் கொஞ்சம் மாத்துங்க.
ஆ வெயிட் வெயிட் ரைட் மினிஸ் இங்கே
எனக்கு விடு.
கொழும்புக்கு போனதுலேருந்து கொஞ்சம் இங்கிலீஷ் கணக்கு கதைக்க தோணுச்சு.
ஓ அதான் முகத்துக்கு பூசட்ட வேணும் சார்.
சும்மா
கை கை கைக்கு பூசு. ரைட். வாசத்தை பாரு, வாசத்தை வாசத்தை பாரு, வாசத்தை பண்ணு சார்.
எல்லா இடமும் செக் பண்ணி பார்ப்பீங்க தானே? எல்லா பேரும் எல்லா இடமும் செக் பண்ணி பார்ப்பீங்க.
எப்படி இருக்காடு, எப்படி வாசம் என்ன? சரியா? இது வந்து என்ன பேர்? வசலி.
ம் சரி,
ஓகே, இது இஞ்சால இருக்கட்டும்.
கருக்கு முறுக்கு மங்கால இருக்கட்டும்.
இது அம்மா எனக்கு போ கதை கேட்கே சொன்னாவா அனுப்போ கொண்டு தர தந்துருவோம் அனுப்பியிருக்கு
ஆ சொன்னவா ராவ்.
இது இது என்ன?
இது வந்து அதே தான் என்ன,
பிள்ளை. அதுவும் அது
ஆ இது வந்து விலை
இதுவும் அந்த கால் கைக்கு பூசுறதான் உண்மைக்குமே. இதுவுமே விலை கூட. இப்போ இது இதெல்லாம் சின்ன இருக்குது இங்கே எங்கட டவுனுக்கு எல்லாம் இருக்குது. எவ்வளோ? முந்நூற்றி எழுபது ரூபா.
முதல் பெரியம்மா வாங்கினேன், இந்த விலை பெரியம்மா
ஆ இது இது விலையில இருக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு நானூறுரூவா வரும்.
ஓ சின்ன இது முந்நூற்றி எழுபது ரூபா. இது நான் நினைக்கிறேன் இப்போ இது பார்க்க போகிற ரெண்டாயிரம் ரூபா கிட்ட வரும் போல
நாலாயிரத்துக்கிட்ட வரும்
ரெண்டு
இருக்கு.
கூட வரும்.
இது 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 கொஞ்சம் இது கொஞ்சம் உயரம் முன்னாடியா கொஞ்சம் இல்லை கூட.
இதுவும் இது அதே மாதிரி தான். இதுவும் அந்த இதில் இருக்கிற சோப்புன விலையே சரியான விலை விலை சரியான விலை இங்கே இதுக்கு சவுக்காரம் இருக்குது இந்த இதில்.
இது சவுக்காருமா? சரி சரி, அங்கே அங்கே கொஞ்சம் செலக்ட் பிளாக்.
ஓகே, இது வந்து அதுதான் அம்மாவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே,
அடுத்தது எங்களுக்கு ஏற்ற சாமான் ஒன்றும் இல்லையே.
உங்களுக்கு ஐட்டம் இது என்னம்மா?
இது கொஞ்சமாக கொடுத்து போட்டு இதை ஒரு போகலாம்.
இது கை காலுக்கு பூசிட்டு குளிக்கிறதா, பூசிட்டு குளிக்கிறது,
ஆ கை காலுக்கு. ஆ ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கை கால்களுக்கு வந்து உடம்புகளுக்கு வந்து அந்த இந்த பொறுக்க பொறுக்கு மாதிரி இருக்கும். அந்த அதாவது அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த பித்த வடிப்பு அவங்களெல்லாம் வடிவாக பூசி போட்டு கை காலெல்லாம் பூசி போட்டு இது வந்து அப்படியே முழுகுறது. அமனம்மா சம்பவம் வச்சுனா ஒரு பாதிப்பும் இல்லை.
செம்ப வச்சு குளிக்கிறது.
ம்
சரி கொஞ்சம்
அது ரெண்டு ஒரு சோடி பாட்டா கொண்டு வந்திருந்தா.
ஆ ஓகே, இது வந்து அம்மனா அம்மன் இருக்குது.
பாப்பா. ஓ என்ன இதுல பெரியமான பேர் எழுதி கிடக்கும்.
இதுவுமே அப்படி தான். சரி, ஓகே.
ம்
ம்
ஓ பெரியம்மா ஃபேமஸாக வந்துட்டா. இப்போ
ஓகே அம்மா, எப்படி இருக்கு அம்மா உங்களுக்கு?
உண்மையிலே நல்ல சந்தோஷமா இருக்கு. அம்மா இதான் எனக்கு சொன்னவா, இதான் கொண்டாடுவேன்டே சொன்னவா, வேண்டி வச்சிருக்கு வேண்டி வச்சிருக்கான்னு சொல்லி இதே மாதிரி நிறைய பொருட்களை எனக்கு தந்திருக்கிறா.
உண்மையிலே நீங்கள் நினைப்பீங்க, சில பேர் வந்து நினைப்பாங்க என்னென்னு சொல்கிறது,
அப்போ கொண்டு வந்து ம் ஆ
வீடியோலெல்லாம் காட்டி படம் போடுறீங்களோண்டுலாம் நினைப்பீங்களா? நம்ம மேலே எங்களுக்கு என்ன ஒரு சும்மா இதெல்லாம் ஒரு வீடியோ பழமையாக வந்து ஒரு வீடியோ
நாங்கள் ஒரு காலம் அப்படி
எங்களுக்கு ஒரு வீடியோவா
எடுப்போம். அதுக்கேற்ற
நினைக்க மாட்டோம்.
தான்.
மாதிரி தான் நாங்களுமே எடுத்து போடுறோம். வேறு ஒன்றுமே மற்றபடி ஒன்றுமே இல்லை. முதலுமே மேலே சிவாண்ணா கண்ட ஃபேமிலி வந்தது, அது சமயம் வேறு அகலம் வந்தது. நம்ம வரைக்கும் வந்து நிறையவே வந்து செய்திருந்தாங்க.
ஆ
அதையுமே நாங்கள் ஒரு வீடியோ மூலமாக வந்து நாங்கள் எடுத்து காட்டினாங்க. மேலே இது ஒரு எங்களுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது ஞாபகத்தமாக ஒரு மெமரியாக இருக்கட்டும் நம்ம அப்படி இருக்க. ஓகே, இதையும் வச்சு கிடக்குது.
சும்மா சாம்பிள் சாப்பிட்டு கூப்பிட்டு
பார்த்தீங்கன்னா வினுசுக்கு வந்து அவள் என்ன சொன்னவான்னா இந்த பேக்கை வந்து கொடுத்து விடட்டுமாம்.
பேக்கு மினிஸ்டர் கொடுக்க வச்சிருக்கேன்.
ஓ அவங்கள நான் செய்த செய்யட்டுமாண்டு உங்கள்கிட்ட அந்த பிஸ்கெட் கிடக்கா அதே மாதிரி அடுத்து மறக்கா வாங்கிக்குவோம். எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் மச்சதான்.
ஆமுங்க
சரியே, சந்தோஷமே அம்மா.
ம் ஓ
ஆமுங்க.
ஓகே, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு சந்தோஷம்.
உண்மையிலே நல்ல சந்தோஷம்
இப்படி ஒரு
போனங்க இங்கே வச்சிருக்கீங்க.
இப்படி ஒரு என்னென்னு சொல்கிற விளையாட்டால வந்து எங்களை எல்லாம் இப்படி என்ன கூப்பிட்டு திரிச்சு
எங்களுக்கு. முதல் முதலாக தான் ஒரு இதாக கடை ஒரு உறவா கிடைச்சது எங்களுக்கு. என்ன காட்டில் வளர் எங்களுக்கு கதைக்க விளக்கின்றது.
முதல்ல ஸ்டார்டில் வந்து நாங்கள் வீடியோ மூடியோ வீடியோ ஸ்டார்ட் ம் வீடியோ ஸ்டார்ட்டில் வந்து அவங்கெல்லாம் கதைக்கு தருவாங்க.
ஓ
அப்புறம் அப்புறம் நிறைய உறவுகள் வந்து மிகவுமே சரியான முறைக்கு ஓகே ஓரளவு இருந்தாலும் கொஞ்சம் பேர் இருந்தாலும் எங்களுக்கு இருக்கிறாங்களா, அதே பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னு சொல்கிறது,
உங்களுக்கு அவ்வளவுமே காணும் உங்களுக்கு.
ஓ
அவ்வளவு காணும் நிறைய பேர், அதாவது அவங்களை மட்டுமன்றி இல்லாமல் நிறைய பேர் எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து எங்களுக்கு கதைக்கிறவங்க வந்து இப்படி வெளிநாட்டில் வந்தாலும் சரிதான், மற்றபடி வெளிநாட்டில் இருக்கைக்குமே நிறைய பேர் தம்பி ஏதாச்சும் பார்சல் அனுப்பணும் அப்படிலாம் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர்.
நிறைய நிறைய பேரோ. ம்
ஆனால் நாங்கள் சொன்னேன் மிகவுமே வேண்டாம் சத்தியமாக என்னென்னு சொல்கிறது.
பெரியம்மா சந்தோஷமா இருக்கான்னு சொல்லட்டும்.
ம் ம்
ம்
இப்போ கருக்கு முறுக்க கண்ணுல இருந்து பெரியம்மாவுக்கு கொஞ்சம் சிரிப்பு ஏற்பட்டுச்சு.
கறக்கு உண உனக்கு இல்லை, உனக்கு தான்
இனிப்பு
அது பெரிய எனக்கு வேணாம் கருக்கு
சாப்பிடணும் போல அழகு போல இருக்கு. தரட்டேன் மினிஸ் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம்
அது சாப்பிட மாட்டேன்.
கருக்கு முறுக்கணும்.
இனிப்பு இல்லை, இனிப்பு இல்லை,
கொஞ்சம் சாப்பிடணும். ஆமாம், இது பிச்சா ஓகே,
கருக்கு
பிச்சு விடுங்க.
பிச்சை வேணாமா?
ஆ
ம்
கருக்கு முறுக்கு
கறக்கு
ஆ அடுத்தது ரெண்டு பாட்டா தந்தது வேணாமா?
சாப்பிடக்க சத்தம் கொண்டு வரும்.
ஓ ரெண்டு பாட்டு
ஓ
ரெண்டு பாட்டா டிசைன் பாட்டா ஒன்று தந்தது. மற்ற சாமான்கள் தங்கச்சி வந்து எடுத்துட்டாள் என்ன வச்சுக்கிறாள் போல எங்கிட்ட. ம்
இப்போ வந்து நாங்கள் சாப்பிடக்க ஒரு சத்தம் கொண்டு வரும் பாருங்க, அதான் கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்கு.
ம் கரெக்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ கோப்பிலான்னு வந்து தனி பிளேண்டி வந்து ஆற்றி குடிக்க போகிறேன்.
கறக்க முறுக்கு பிளேண்டியாது.
சரியோ?
அது குடிப்பீங்களா?
ஓகே, இதான் வந்து வீடியோ. உண்மைக்குமே வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் வந்து
உண்மையிலே அம்மாவுக்கு மிக மிக நன்றி. ஏன்னா எங்களுக்கு இப்படி ஒரு இது
நாங்களும் நாங்களும் ஒரு
ம்
தந்தது, உதவி செய்தது.
பெரிய நன்றியை கூறுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம முறையில் உண்மைக்குமே நன்றி. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.